இந்த மன அமைதிக்கு தான், நிம்மதிக்கு தான் எங்கெங்கேயோ போகிறாங்க. எத்தனையோ கோயிலுக்கு, எத்தனையோ மலைகளுக்கு, எத்தனையோ குகைகளுக்கு போகிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் முன்னாடி உட்காந்து ஒரு 5 நிமிஷம் ஒரு தியானம் பண்ணினீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த மன அமைதி கிடைச்சிரும், அந்த எண்ணமற்ற நிலை கிடைச்சிரும். ஆன்மீகத்தில் என்னென்ன அனுபவம் கிடைக்குதோ அத்தனை அனுபவம் கிடைக்கும். அந்த உச்சபட்ச நிலையான, அந்த பரிபூர்ண நிலையான உங்களுக்குள்ள என்ன சக்தி ஏக்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் ஆட்டோமேட்டிக்காக உங்களை உணர வச்சிருவேன். இங்கே வரவங்க எல்லாமே இந்த எனர்ஜி வச்சுதான் உணர்றாங்க. அதை ஒரு தெய்வீக சக்தியை உணர முடியும், உள்ள வந்தாலே உணர முடியும். இன்னுமே என்னை பார்க்கறது இல்லை, சோசியல் மீடியால டெய்லி என்னோட காட்சி ஏன் போடுறான், எங்கேயோ உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்களாம் டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே அங்கே பக்தியா வழிபட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க. நேர்ல என்ன என்னை பார்க்க கூட இல்லை, அப்பயே அவங்க கிட்ட என்கிட்ட இருந்து அந்த சக்தி வெளிப்படுறத உணர முடியும் அவங்களால. சத்தியத்தை நிலைநாட்டவும் தர்மத்தை நிலைநாட்டவும் தான் திரும்ப மறுபிறவி எடுத்து புதிய பரிணாமம் எடுத்து வந்திருக்காங்க. இது வந்து உங்களுக்கெல்லாம் ரோஹிதா தெரியலாம், அந்த உருவமும் பேரும் வேணா வேற இருக்கலாம், உள்ள இருக்கிற தன்மை அரசுவோட தன்மை அந்த அப்பாற்பட்ட சக்தியா தான் இருக்காங்க. அதாவது நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தணுங்கிறது அந்த இடத்துல அரசுவா இருந்தா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியும். என்கிட்ட இப்படி பக்கத்துல உட்காரலான்னா அரசுவா இருந்தா மட்டும்தான் என்கிட்ட உட்கார முடியும். அருளாசி கொடுக்குறாங்கன்னா அரசுவா இருந்தாதான் அருளாசி கொடுக்க முடியும். இது இப்ப மட்டும் இல்ல, ஜென்மம் ஜென்மமா எத்தனை ஜென்மம் நான் உடல் எடுத்து வந்தாலும் அரசு கூட மட்டும்தான் இணைய முடியும், அரசு கூட மட்டும்தான் கல்யாணம் பண்ண முடியும், அரசு கூட மட்டும்தான் அந்த பந்தம் தொடரும். யாரோ ஒருத்தங்க வராங்க போறவங்களெல்லாம் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த முடியாது, யாரையோலாம் உட்கார்ந்து அருளாசி கொடுக்க சொல்ல முடியாது. அரசுவோட பரிணாமம் அரசுவா இருந்தனாலதான் என்னுடைய அன்பு குழந்தைகளும் அது தன்னோட தந்தைன்னு உணர்ந்தாங்க. உணர்ந்தனாலதான் அந்த திருமணத்தை தெய்வீக திருமணமா கோலாகலமா கொண்டாட்டமா நடத்துனாங்க.
ஆனா பொது பார்வையில வந்து அவர் ரோஹித்தா தானே தெரிவாருங்க.
பொது பார்வையில ரோஹிதா தெரியுறாங்கன்னு சொல்றீங்களா? இங்க அருளாசி வாங்க வராங்கல்ல, ரோஹிதா இருந்தா அவங்க கிட்ட இருந்து எப்படி அந்த பரிபூரண அருளை மக்கள் பெற முடியும்? வர மக்கள் உணர்ந்துட்டு தானே இருக்காங்க. ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் அந்த அருள் கொடுக்கறத முழுமையா, முதல்லையாவது அம்மா மட்டும் தனியா இருந்தாங்களேன்னு ஒரு கஷ்டம் இருந்தது. இப்ப ஒரு குழந்தை இருக்கு, அம்மா மட்டும் தனியா இருக்கும் போது கஷ்டப்படுவது, அம்மா அப்பா பார்க்கும்போது எப்படி இருக்கும்? அப்படிதான் இன்னைக்கு மக்கள் வந்து ரொம்ப கொண்டாட்டமா சந்தோஷமா எங்களுடைய பரிபூரண அருள் ஆசையை பெற்றுட்டு போறாங்க.
இப்போ நீங்க எப்ப உணர்ந்தீங்க? ஏன்னா இப்ப சொல்றீங்க அரசுவா தான் இருக்காரு, ரோஹித் இல்ல, அவர் அரசு தான் அப்படின்னு. அதை எப்ப உணர்ந்தீங்க? ஏன்னா நீங்க சொன்னது போல அரசு 2019லயே மறைகிறார் அப்படிங்கும்போது 2024 வரைக்கும் அப்ப இடைப்பட்ட காலம் ஏன் அவரை உணர முடியல?
ரோஹித் ஏன் உணர முடியலன்னு கேக்குறீங்க. ஒன்னொன்னுக்குமே ஒவ்வொரு காலம்னு இருக்கு. இப்போ ஒரு செடியில வந்து ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு காலம்னு இருக்கு. பூச்செடியாகட்டும், அது ஒரு காய் காய்க்கிறதாகட்டும், ஒரு பழம் பழுக்கிறதாகட்டும், அதே மாதிரிதான் இதுவும் எப்ப அந்த சக்தி வந்து வெளிப்படணும்னு இருக்கு. இந்த சக்தி வெளிப்படுறதுக்காக தான் எனக்குமே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குது. இந்த மாதிரியான ஒரு பழிச்சொல்லு, ஒரு பாதுகாப்பு இல்லாதது. ஏன்னா அங்க ரெண்டும் வந்து வெளிப்படணும். ரெண்டும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டுக்குள்ளேயும் செயல்படுறது ஒரே சக்தி தானே. அந்த ரெண்டும் முழுமையா வெளிப்படும் போது மக்கள் வந்து முழுமையான பரிபூரண அருளை பெற்று பயனடைவாங்க. இன்னும் அதாவது அரசு மட்டும் தனியா செயல்படும் போது ஒரு தீட்சை கொடுத்து ஞானத்தை போதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எப்ப அவங்க உடலை விட்டு எனக்குள்ள சூட்சுமமா இருந்து செயல்பட்டோம்னா அப்ப அந்த நோய்களை தீர்த்து குறைகளை தீர்த்து அந்த சக்தியோட செயல்பட்டேன். திரும்ப வந்து ரெண்டா வெளிப்பட்டிருக்கோம் அப்படிங்கும்போது இன்னும் பரிபூரண மக்கள் அத்தனை பேருமே இதை நீங்க ரோஹித்துன்னு சொல்றீங்க, இதை எல்லாருமே கூடிய சீக்கிரம் இது அரசு தான், அந்த அரசும் யாரு, அன்னபூரணி யாரு, அரசு யாரு, அப்பாற்பட்ட சக்தியா தான் இருக்காங்கிறத காலம் பறைசாற்றும். இந்த 3 வருஷம் முன்னாடி எப்படி என்னை வெளிப்படுத்துச்சோ அதே மாதிரி எங்கள் இருவரையும் யாரு எதுக்காக வந்திருக்கோங்கிறத காலம் கண்டிப்பா மக்கள் அத்தனை பேருக்கும் கொண்டு போய் சேர்த்து காலம் பறைசாற்றும்.